Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவில் வந்து சென்னையில வந்து பம்மல் பகுதியில சங்கரா நகர் என்ற இடத்துல இருக்கு. ஆக்சுவலா ரொம்ப நாளா கல்யாணம் ஆகவே இல்லை, நிறைய வரன் பார்த்துட்டோம், எந்த வரனுமே எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது, எப்போதான் என் பையன் கல்யாணம் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்றதை நம்மளே கேட்டிருப்போம். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து கும்பகோணத்துல இருக்கிற அந்த திருமணஞ்சேரிக்கு போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. சில பேர் சென்னையில திருவிடந்தையில இருக்கிற நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயும் சில பேர் போயிட்டு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்ன கதைகள்லாம் இருக்கு. ஆக்சுவலா இந்த மாதிரி உள்ளவங்களுக்காகவே இந்த பம்மல்ல இருக்கிற இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தா உடனே கல்யாணம் நடந்துரும். என்ன இங்க விசேஷம் அப்படின்னாக்க, ஆக்சுவலா ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா விநாயகர் அவர் தான் முழுமுதற் கடவுள். இந்த கோவில்ல வந்து சங்கர விநாயகரா பிரதான மூர்த்தி அவர் இருக்காரு. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர். ஸோ அதிக பலம் கிடைத்தவர், அதிக பலம் படைத்தவர், அதிக சக்தி படைத்தவர். அந்த ஆஞ்சநேயரும் இங்க பிரதானமா இருக்கார், சுந்தர ஆஞ்சநேயராக. ஸோ இந்த ரெண்டு சந்நிதிகளுக்கும் நடுவில் கல்யாண சுந்தரேஸ்வரரா, அதாவது நித்திய கல்யாணி அம்பிகா சமேத நித்திய கல்யாண சுந்தரேஸ்வரரா சிவபெருமான் கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோவிலை தான் சென்னையில் ஒரு திருமணஞ்சேரி அப்படின்னே சொல்றாங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அவ்வளவு விசேஷம். உடனே கல்யாணம் கைகூடிடும், நிச்சயம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் ஆயிடும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கோவில்ல பத்தொன்பதாவது ஆண்டு சம்பசர அபிஷேகமும் ரஜத அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப சிறப்பா நடந்தது. அதோட வீடியோவை நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்காதவங்க இப்ப மீண்டும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன் அந்த வீடியோவை. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த வீடியோவும் பாருங்க. இந்த வீடியோவை முழுமையா பார்த்து அங்க இருக்கிற சந்நிதிகள், இந்த கோவிலோட சிறப்புகள் அப்படி எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம பம்மலினுடைய பகுதியில் சங்கரா நகர் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய சங்கர விநாயகர் மற்றும் சுந்தர ஆஞ்சநேயர் ஆலயம் மிகவும் பிரசித்தியான ஒரு இடத்தினுடைய அடையாளமாக அமைந்திருக்கிறது. காரணம், கும்பகோணத்தில் எப்படி ஒரு திருமணஞ்சேரி இருக்கிறதோ, சென்னையில் ஒரு திருமணஞ்சேரி என்று சொல்லக்கூடிய அளவில் இங்கே வீற்றிருக்கக்கூடிய இறைவனாக இருக்கக்கூடியவர் நித்திய கல்யாணி அம்பிகா சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர் என்கிற நாமத்துடன் மிகவும் பிரசித்தியாக விளங்கி வருகிறார். இதில் மேலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமேனால், மூலஸ்தானத்தில் கல்யாண சுந்தரேஸ்வரரும் அம்பிகையும் திருமண கோலத்தில் எப்படி தம்பதிகள் கையை இணைத்து கொண்டிருப்பார்களோ அது போன்ற ஒரு அமைப்பு இங்கே உள்ளது. சென்னையில் வேறு எங்குமே இல்லாத ஒரு விசேஷம் இந்த இடத்தில் அமைந்திருக்கிறது. இங்கே வீட்டிற்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரர் மற்றும் நித்திய கல்யாண அம்பிகைக்கு திருமணத்தை குறித்திருக்கக்கூடிய ஆண்களோ இல்லை பெண்களோ அங்கு வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து கொண்டு போனால் கண்டிப்பாக திருமணம் வெகு விரைவில் கைகூடும் என்பது ஒரு உறுதியான ஒரு விஷயம். அனுபவ ரீதியாக இங்கு பலருக்கும் பல நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு நடந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாது பௌர்ணமி தினங்களில் நித்திய கல்யாணி அம்பிகைக்கு நடக்கக்கூடிய சாயங்கால பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு, அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு அன்னைக்கு மாலை சாற்றி வழிபடுபவர்களுக்கு கண்டிப்பாக சந்தான பாக்கியம் ஏற்படுகிறது. அது வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன அநேகமான வீடுகளில் பெண் குழந்தைகளாக இருந்தால் நித்திய கல்யாணி என்றும் நித்யா என்றும் நித்யு என்றும் இது மாதிரியான பெயர்களில் அம்பிகையினுடைய நாமம் வருவது போல சில பெயர்கள் உள்ள குழந்தைகள் நிறையாக இந்த பகுதியில் அமைந்திருக்கிறார்கள். அங்கு அது மட்டுமல்லாது இந்த ஆலயத்தில் மகா கணபதி சங்கர விநாயகர் ஆஞ்சநேயர் மிகவும் பிரசித்தமானவரும் மிகவும் ஆக்கிருதியாக இருக்கக்கூடிய ஒரு உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகா கணபதி, கோஷ்ட தேவதைகளாக அத்யந்த பிரபு மற்றும் ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபாவாக மகா கணபதியினுடைய கோஷ்ட தேவதைகளாக அமைந்திருக்கிறார். வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணிய சுவாமி மிகவும் அழகாக வீற்றிருக்கிறார். எல்லா ஆலயங்களிலும் மயில் வாகனத்துடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதி இந்த ஆலயத்தில் மட்டும் யானையினுடைய தேவேந்திரனுடைய யானை வாகனமாக அமைந்திருப்பது மேலும் ஒரு தனி சிறப்பு. கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு பிரதோஷ வழிபாடு இங்கே மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த பிரதோஷ காலத்தில் இந்த திருமணத்தை குறித்து வரக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்களோ இல்லை குழந்தை பாக்கியம் வேணும் என்று நினைத்திருக்கக்கூடிய அன்பர்களோ அந்த பிரதோஷ காலத்தில் மாலை சாற்றுவது என்பது இந்த ஆலயத்தில் ஒரு தனிச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. சுவாமி புறப்பாடாகி அந்த ஈசான்ய பாகத்திற்கு பைரவர் சன்னதி பக்கத்தில் வந்து நின்ன உடனே அவாவா பிரார்த்தனைகளை வச்சுண்டு அந்த பிரார்த்தனைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மாலையை வாங்கி சுவாமிக்கு சாத்துறது அப்படிங்கிறது இத்தனை வார இத்தனை பிரதோஷம் சாத்துறேன் அப்படிங்கிறத வேண்டிக்கிறது வழக்கம். கண்டிப்பாக எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் பதினோரு பிரதோஷத்திற்குள் கண்டிப்பாக சம்பூர்ணமாக நடக்கிறது என்று இன்று வரையிலும் நம்முடைய அனுபவமாக இருக்கிறது. அப்படி அநேக இடங்களிலிருந்து இங்கு வந்து மாலை சாற்றி பகவானை பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்து விட்டு செல்வது இங்கே ரொம்பவும் பிரசித்தமாக இருக்கக்கூடியது. அன்னை நித்திய கல்யாணியுடைய கோஷ்ட தேவதையாக மகா வாராகி, சதுர்புஜ வாராகியாக மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே ஆஷாட நவராத்திரி பத்து நாளும் வெகு விமர்சையாக நடந்து வருகிறது. ஒவ்வொரு ஆடி மாதமும் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரியும் மிகச் சிறப்பான அலங்காரங்கள், தினமும் ஒரு விதமான அலங்காரம் மற்றும் பூஜை. கடைசி நாள் அன்று மகாவாராகிக்கு ஹோமத்துடன் கூடிய ஸ்தபன திருமஞ்சனம் போன்ற அனைத்து விதமான விசேஷமான நவகலசாபிஷேகம் போன்ற விசேஷமான ஹோமங்கள் அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று வருகிறது. பிரதி அமாவாசை அன்று இங்கே இருக்கக்கூடிய பிரத்திங்கரா தேவிக்கு நிக்கும்பலா யாகம், அதாவது மிளகாய் போட்டு எப்படி ஐயாவாடியில் கும்பகோணத்தில் நடக்கிறதோ அதே போன்று இங்கேயும் வேப்பெண்ணெய், மிளகாய் மற்றும் வெண்கடுகு, குங்குலியம் போன்ற பிரத்திங்கரா தேவிக்கு உரித்தான அனைத்து விதமான திரவியத்தினாலும், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மிளகாவினால் ஹோமம் நிகும்பலா தேவிக்கு இங்கே சமர்ப்பிக்கப்பட்டு அமாவாசை ஹோமம் மிகச் சிறப்பாக நடந்து வருகிறது. பிரதி அஷ்டமி அன்று, அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்று இங்கே விசேஷமாக பைரவருக்கு அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் ஒவ்வொரு மகாதேவாஷ்டமி அன்றும் அறுபத்தி நாலு விதமான பைரவருக்கும் ஹோமங்கள், அர்ச்சனை, அபிஷேகங்கள்லாம் செய்யப்பட்டு அஷ்டகுண்டம் என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான பைரவருக்கு எட்டு குண்டங்கள் யாக வேள்விகள் செய்யப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு அதிலே சிவாச்சாரிய பெருமக்கள் ஹோமங்கள் செய்து பைரவர் வழிபாடு இங்கே சிறப்பாக இருக்கிறது. நவராத்திரிகளில் சுந்தரேஸ்வரருடைய கோஷ்ட தேவதையாக இருக்கக்கூடிய துர்க்கை மற்றும் லக்ஷ்மி மகா சரஸ்வதியுடன் கூடிய பிரம்மா, அது மட்டும் இல்லாமல் சண்டிகேஸ்வரர், பின்னாடி இருக்கக்கூடிய தத்தாத்திரேயர், சுவாமிக்கு நேர் பின்பக்கத்தில் தத்தாத்திரேய மூர்த்தி இங்கே விசேஷமாக லிங்கோத்பவர் ஸ்தானத்தில் தத்தாத்திரேயர் வீற்றிருப்பது வேறு எங்குமே காண முடியாத ஒரு அமைப்பாக இங்கே இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தாம்பத்திய தட்சிணாமூர்த்தியாக ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு இங்கே இருக்கிறது. எல்லா இடங்களிலும் வெறும் தட்சிணாமூர்த்தி இருக்கும். இங்கே சுருட்டப்பள்ளியில் எப்படி இருக்கிறதோ அதே போன்ற தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நேர் பார்வையில் அரச விருட்சத்திலே மிகவும் சிறப்பாக அமைந்திருப்பது மேலும் ஒரு சிறப்பு. அதை தொடர்ந்து நவக்கிரகங்கள் அனைத்துமே இங்கே தம்பதி சகிதமாக இருப்பது மேலும் ஒரு தனிச்சிறப்பு. வேறு எங்குமே காண கிடைக்க முடியாத ஒரு தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி போலவே இங்கே தம்பதியுடன் கூடிய நவக்கிரகம் இங்கே அமைந்திருப்பது மிகச் சிறப்பான ஒரு விஷயம். அதை தொடர்ந்து ஆலயத்தில் விசேஷமாக இருக்கக்கூடியது அலமேலுமங்கா சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வரர் சீனிவாச பெருமான் இங்கே மிகச்சிறந்த கோலத்தில் அமைந்திருக்கிறார். அதற்கு சீனிவாச பெருமானுக்கு நேர் எதிர்த்தாற் போலே நமது சுந்தர ஆஞ்சநேய பெருமான் மிகவும் விஸ்வரூபமாக மிக ஆகிருதியான ஒரு வடிவத்தில் கேட்டவருக்கு கேட்டவரம் கொடுக்கக்கூடிய ஒரு கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான், அதைத் தொடர்ந்து சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி நரசிம்மர் போன்ற அனைத்து விதமான தெய்வங்களும் இங்கே மிகவும் ஆகிருதியாகவும் அழகாகவும் எழில் கொஞ்சக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பான ஒரு தெய்வ உருவங்கள் இருப்பது. அது மட்டுமல்லாது கேட்கின்ற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கருணை கடலாக இங்கே இருக்கக்கூடிய நித்திய கல்யாணி அம்பிகை மற்றும் சுந்தர ஆஞ்சநேயர், சங்கர விநாயகர் போன்ற ஒரு விஷயங்கள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. இந்த ஆலயத்தில் மேலும் சிறப்பாக இருக்கக்கூடிய நவராத்திரி வழிபாடு, கந்தசஷ்டி வழிபாடு, அதை தொடர்ந்து மகா கணபதிக்கு மகா ச சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அதற்கு முன்னதாக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியிலிருந்து பதினைந்து நாட்களுக்கு தினமும் ஹோமமும், சாயங்காலத்தில் ஹோமமும், அதைத் தொடர்ந்து லட்சார்ச்சனை வழிபா வழிபாடும், அதைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனை அலங்காரங்களும், உள்புறப்பாடாக மகா கணபதி ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் பிரதட்சணம் செய்து கொண்டு வருவது இந்த ஆலயத்தில் மிகவும் தனிச்சிறப்பாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்றும் நவகலசாபிஷேகத்துடன் கூடிய மகா கணபதி ஹோமம், அதைத் தொடர்ந்து அபிஷேகம், அதைத் தொடர்ந்து நவகலசாபிஷேகம், அலங்காரம் மற்றும் சகஸ்ரநாம அர்ச்சனைகள் வழிபாடுகள் செய்வது இந்த ஆலயத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதற்கு நாட்களும் நேரமும் போராது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியாக விசேஷமாக இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும், ஆன்மீக உள்ளங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான கேட்ட வரங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கருணைக்கடலாக இருக்கக்கூடிய நித்திய கல்யாண அம்பிகா சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சங்கர விநாயகர் மற்றும் சுந்தர ஆஞ்சநேயர் பெருமானின் திருவடி தாமரைகளில் சிந்தித்து அனைத்து மக்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்களுடைய டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள்.
இப்படி சிறப்பு பெற்ற இக்கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு காஞ்சி ஸ்ரீ மகா சுவாமிகள் பிரதிஷ்டை செய்து வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு சுந்தர ஆஞ்சநேயரும் இங்கு எழுந்தருளியுள்ளார். தொடர்ந்து பல்வேறு மூர்த்திகள் ஒவ்வொன்றாக எழுந்தருள செய்து இன்று ஆலயம் முழுவதும் பல்வேறு சந்நிதிகள் நிறைந்து தெய்வ கடாட்சமாக காட்சியளிக்கின்றன. இப்படி சிறப்பு பெற்ற இக்கோவிலின் அர்ச்சகராக வெங்கடேச குருக்கள் பணியாற்றி வருகிறார். அவருடன் ஆலய ட்ரஸ்டியாக ஆர் டி கிரி உள்ளார். இக்கோவிலானது தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். சென்னையில் ஒரு திருமணஞ்சேரி ஆலயமாக திகழும் இக்கோவிலுக்கு வாய்ப்பிருப்பவர்கள் ஒரு முறை சென்று தரிசித்து வரலாமே.